Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டலில் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான தோசை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அரிசி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு அளக்கிறதுக்கு ஏதாவது கப்பு இல்லைன்னா டம்ளர், ஆளாக்கு ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் சின்ன ஆளாக்கு எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி வந்து எடுத்துக்கலாம். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சை அரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி கூட பயன்படுத்தலாம். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது நல்ல தோசை வந்து வாசனையாக வரும். ஹோட்டலில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சேர்த்து தான் தோசை செய்வாங்க. இப்போது நம்ம இது எல்லாத்தையும் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் காலையிலக்கு தோசை செய்கிறீங்க அப்படின்னா முதல் நாள் ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு ஊற வச்சிங்கன்னா நைட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா புளிச்சதுக்கப்புறம் நீங்கள் காலையில் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இதில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் அரைக்கும் போது கிரைண்டர் யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறதுனால மிக்சிலே அரைச்சிக்கிறேன். நிறைய எடுக்கும்போது நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். இப்போ மாவு வந்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மாவை கையால் கலந்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பொங்கி வரும் மாவு. மாவு நல்லா புளிச்சு வந்தால் தான் தோசை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கை வச்சு மாவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி இதை அப்படியே ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஓவர் நைட்டு வந்து நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. இப்போ கரண்டியால் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு பொங்கி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்தால் தாங்க தோசை நல்லா வரும். இப்போ இந்த மாவை வந்து கலந்துக்கலாம். இதிலிருந்து பாதி அளவுக்கு மாவு மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நம்ம அப்படியே தோசை ஊற்றினா சரியாக வராது. அதனால் தோசை மாவு பதத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவு வந்து கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக கலந்துராதிங்க, தோசை வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்தில் மாவை கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றுறதுக்கு ஸ்டவ்வில் தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தோசை ஊற்றுங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி நல்லா பேப்பர் போல் தேய்ச்சிக்கலாம்.
இது நல்லா உங்களுக்கு பேப்பர் மாதிரி தேய்க்கிறதுக்கு வரும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இதை அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்துக்கலாம். மேல் பக்கம் நல்லா வெந்துருச்சு, அதனால் திருப்பி போடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் விருப்பம்னா திருப்பி போட்டு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், தோசை எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இதே அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இன்னும் நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து தோசை ஊற்றுனீங்கன்னா இதை விட இன்னும் நல்லா உங்களுக்கு மொறு மொறுப்பாக வரும். ஸோ கண்டிப்பாக இந்த அளவில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.